Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா ஆஸ்திரேலியா மூணாவது டெஸ்ட் போட்டியில் இரு அணி வீரர்களுமே தங்களது அணிக்காக சிறப்பாக விளையாடினார்கள். நமது இந்திய அணி பொறுத்தவரை பேட்டிங்கில் படுமோசமாக விளையாடினார்கள். இந்த டெஸ்ட் சீரியஸ் பொறுத்தவரை பும்ரா மட்டுமே சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார். இந்திய அணி ஃபாலோவனை தவிர்க்க ஆகாஷ்தீப் அற்புதமாக விளையாடி இந்திய ரசிகர்களை சீட்டின் நுனிக்கே கொண்டு போய் வைத்து விட்டார். இதனால் இந்த டெஸ்ட் போட்டி டிராவில் முடிந்தது. இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் ஹைலைட்ஸை இந்த வீடியோவில் ஒவ்வொரு இன்னிங்ஸாக பார்க்க போகிறோம். முதலில் டாஸ் வென்ற இந்திய அணி போலிங்கை தேர்வு செய்தது. ஆஸ்திரேலியாவின் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவின் ஓப்பனர்களாக உஸ்மன் கவாஜாவும் நாதன் ஸ்வீனியும் ஆடத் தொடங்கினார்கள். உஸ்மன் கவாஜா ஐம்பத்தி நாலு பந்துகள் விளையாடி அதில் மூன்று ஃபோர்கள் அடித்து இருபத்தி ஓரு ரன்கள் எடுத்த நிலையில் ஆஸ்திரேலியா அணியின் ஸ்கோர் முப்பத்தி ஒன்னாக இருக்கும்போது பும்ரா பந்து வீச்சில் ரிஷப் பந்த் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தார். நாதன் மீ ஸ்வீனி நாற்பத்தொன்பது பந்துகள் விளையாடி ஒன்பது ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் முப்பத்தி எட்டாக இருக்கும்போது பும்ரா பந்து வீச்சில் விராட் கோலியிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தார். மார்னஸ் ஐம்பத்தஞ்சு பந்துகள் விளையாடி பன்னெண்டு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் எழுபத்தஞ்சாக இருக்கும்போது நிதிஷ்குமார் பந்து வீச்சில் விராட் கோலியிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தார். ஸ்டீவ் ஸ்மித் இவர் நூத்தி தொண்ணூறு பந்துகள் விளையாடி பன்னெண்டு ஃபோர்கள் அடித்து நூத்தி ஓரு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் முன்னூத்தி பதினாறாக இருக்கும்போது பும்ரா பந்து வீச்சில் ரோஹித் சர்மாவிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். மிச்சல் மார்ஷ் பதினாறு பந்துகள் விளையாடி ஐந்து ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் முன்னூத்தி இருபத்தாறாக இருக்கும்போது பும்ரா பந்து வீச்சில் விராட் கோலியிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தார். டிராவிஸ் ஹெட் நூத்தி அறுபது பந்துகள் விளையாடி பதினெட்டு ஃபோர்கள் அடித்து நூத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் முன்னூத்தி இருபத்தி ஏழாக இருக்கும் பொழுது பும்ரா பந்து வீச்சில் ரிஷப் பந்திடம் கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தார். அலெக்ஸ் கேரி எண்பத்தெட்டு பந்துகள் விளையாடி ஏழு ஃபோரும் ரெண்டு சிக்ஸும் அடித்து எழுபது ரன் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் நானூத்தி நாற்பத்தஞ்சாக இருக்கும்போது ஆகாஷ்தீப் பந்து வீச்சில் சுபம் கில்லிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தார். பேட் கமின்ஸ் முப்பத்தி மூணு பந்துகள் விளையாடி ஒரு ஃபோர் அடித்து இருபது ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் முன்னூத்தி எண்பத்தஞ்சாக இருக்கும்போது முகமது சிராஜ் பந்து வீச்சில் ரிஷப் பந்திடம் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். மிச்சல் ஸ்டார்க் முப்பது பந்துகள் விளையாடி ஒரு ஃபோரும் ஒரு சிக்ஸரும் அடித்து பதினெட்டு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் நானூத்தி இருபத்தி மூணாக இருக்கும்போது பும்ரா பந்து வீச்சில் ரிஷப் பந்திடம் கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தார். நாதன் லயான் முப்பது பந்துகள் விளையாடி ரெண்டு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் நானூத்தி நாற்பத்தஞ்சாக இருக்கும்போது முகமது சிராஜ் பந்து வீச்சில் போல்டானார். ஜோஸ் அசல்வுட் மூணு பந்துகள் விளையாடி ஆட்டம் இழக்காமல் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இருந்தார். இப்பொழுது இந்தியாவின் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் போலிங் பெர்ஃபார்மன்ஸை பற்றி பார்க்கலாம்.
பும்ரா இருபத்தெட்டு ஓவர் போட்டு ஒன்பது மெய்டன் எழுபத்தி ஆறு ரன்கள் கொடுத்து ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். முகமது சிராஜ் இருபத்தி மூணு புள்ளி இரண்டு ஓவர் போட்டு ஐந்து மெய்டன் தொண்ணூற்றி ஏழு ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஆகாஷ் தீப் இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு ஓவர் போட்டு ஐந்து மேடின் தொண்ணூத்தஞ்சு ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றினார். nithishkumarreddy பதிமூணு ஓவர்கள் போட்டு ஒரு மெய்டன் அறுபத்தஞ்சு ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றினார். ஜடேஜா இருபத்தி மூணு ஓவர்கள் போட்டு இரண்டு மெய்டின் தொண்ணூத்தஞ்சு ரன்கள் கொடுத்து இவர் விக்கெட் எதுவும் கைப்பற்றவில்லை. இப்பொழுது இந்தியாவின் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸின் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பற்றி பார்க்கலாம். jaiswal ரெண்டு பந்துகள் விளையாடி ஒரு ஃபோர் அடித்து நாலு ரன்கள் எடுத்த நிலையில் இந்தியாவின் முதல் விக்கெட்டாக ஸ்டார்க் பந்து வீச்சில் மிச்சில் மார்ஷிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். சுபம் கில் மூணு பந்துகள் விளையாடி ஒரு ரன் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் ஆறாக இருக்கும்போது ஸ்டார்க் பந்து வீச்சில் மிச்சில் மார்ஷிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். விராட் கோலி பதினாறு பந்துகள் விளையாடி மூணு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் இருபத்தி இரண்டாக இருக்கும்போது அசல்வுட் பந்து வீச்சில் அலெக்ஸ் கிரேயிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். ரிஷப் பந்த் பன்னெண்டு பந்துகள் விளையாடி ஒன்பது ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் நாற்பத்தி நாலாக இருக்கும்போது பேட் கமின்ஸ் பந்து வீச்சில் அலெக்ஸ் கேரியின் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். Rohit Sharma இருபத்தி ஏழு பந்துகள் விளையாடி இரண்டு ஃபோர்கள் அடித்து பத்து ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் எழுபத்தி நாலாக இருக்கும்போது பேட் கமின்ஸ் பந்து வீச்சில் அலெக்ஸ் கேரியின் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். கே எல் ராகுல் நிதானமாக விளையாடி நூத்தி முப்பத்தொன்பது பந்துகள் சந்தித்து எட்டு ஃபோர்கள் அடித்து எண்பத்தி நாலு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் நூத்தி நாற்பத்தி ஒன்னாக இருக்கும்போது நாதன் லயான் பந்து வீச்சில் ஸ்டீவ் ஸ்மித் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். நிதிஷ்குமார் நிதானமாக அறுபத்தி ஓரு பந்துகள் எதிர்கொண்டு ஒரு ஃபோர் அடித்து பதினாறு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் நூத்தி தொண்ணூத்தி நாலாக இருக்கும்போது பேட் கமின்ஸ் பந்து வீச்சில் போல்டானார். முகமது சிராஜ் பதினோரு பந்துகள் விளையாடி ஒரு ரன் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் இருநூத்தி ஒன்னாக இருக்கும்போது ஸ்டார்க் பந்து வீச்சில் அலெக்ஸ் கேரியில் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். ரவீந்திர ஜடேஜா சூழ்நிலையை புரிந்து கொண்டு நூத்தி இருபத்தி மூணு பந்துகள் எதிர்கொண்டு ஏழு ஃபோரும் ஒரு சிக்ஸரும் அடித்து எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்த நிலையில் பேட் கமின்ஸ் பந்து வீச்சில் மிச்சல் மார்ஷ் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். ஆகாஷ் தீப் நாற்பத்தி நாலு பந்துகள் அற்புதமாக எதிர்கொண்டு ரெண்டு ஃபோர்களும் ஒரு சிக்ஸர்களும் அடித்ததன் மூலம் இந்தியா ஃபாலானவை தவிர்க்க செய்தார். முப்பத்தி ஓரு பந்துகள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் இருநூத்தி அறுபதாக இருக்கும்போது டிராவிஸ் ஹெட் பந்து வீச்சில் அலெக்ஸ் கிரே ஸ்டெம்பிங் செய்ததன் மூலம் தனது ஆட்டத்தை இழந்தார். இதனால் இந்திய அணியின் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்கோர் இருநூத்தி அறுபதாக இருந்தது. பும்ரா ஆகாஷ் தீப்புக்கு துணையாக நின்று முப்பத்தெட்டு பந்துகள் எதிர்கொண்டு ஒரு சிக்ஸர் அடித்து பத்து ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார்.
இப்பொழுது ஆஸ்திரேலியாவின் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் போலிங் பெர்ஃபார்மன்ஸை பற்றி பார்க்கலாம். மிச்சல் ஸ்டார்க் இருபத்தி நாலு ஓவர்கள் போட்டு மூணு மெய்டின் எண்பத்தி மூணு ரன்கள் கொடுத்து முக்கியமான மூணு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஹசல்வுட் ஆறு ஓவர் போட்டு இரண்டு மெய்டின் இருபத்தி ரெண்டு ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றி காலின் காயம் காரணமாக பாதியிலேயே ஆட்டத்தை விட்டு வெளியேறினார். பேட் கமின்ஸ் இருபத்தி ரெண்டு ஓவர்கள் போட்டு இரண்டு மெய்டன் எண்பத்தி ஓரு ரன்கள் கொடுத்து நாலு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். நாதன் லயான் இருபத்தி மூணு ஓவர்கள் போட்டு ஒரு மெய்டின் ஐம்பத்தஞ்சு ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றினார். டிராவிஸ் ஹெட் ஒன்று புள்ளி அஞ்சு ஓவர் போட்டு மூணு ரன்களை கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றினார். மிச்சல் மார்ஷ் இருபது ஓவர் போட்டு ஆறு ரன்கள் கொடுத்து இருக்கிறார். இப்பொழுது ஆஸ்திரேலியாவின் செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பற்றி பார்க்கலாம். உஸ்மான் கவாஜா ஏழு பந்துகள் விளையாடி இரண்டு ஃபோர்கள் அடித்து எட்டு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் பதினொன்னாக இருக்கும்போது ஆஸ்திரேலியாவின் முதல் விக்கெட்டை பும்ரா பந்து வீச்சில் போல்டானார். மார்னஸ் ஒன்பது பந்துகள் விளையாடி ஒரு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் பதினாறாக இருக்கும்போது பும்ரா பந்து வீச்சில் ரிஷப் பந்தின் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். நாதன் ஸ்வீனி இருபத்தஞ்சு பந்துகள் விளையாடி நாலு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் பதினாறாக இருக்கும்போது ஆகாஷ் தீப் பந்து வீச்சில் ரிஷப் பந்தின் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். மிச்சல் மார்ஷ் பதிமூணு பந்துகள் விளையாடி இரண்டு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் இருபத்தெட்டாக இருக்கும்போது ஆட்டமிழந்தார். ஸ்டீவ் ஸ்மித் ஐந்து பந்துகள் விளையாடி ஒரு ஃபோர் அடித்து நாலு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் முப்பத்தி மூணாக இருக்கும்போது முகமது சிராஜ் பந்து வீச்சில் ரிஷப் பந்த் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். டிராவிஸ் ஹெட் பத்தொன்பது பந்துகள் விளையாடி இரண்டு ஃபோர்கள் அடித்து பதினேழு ரன்கள் எடுத்த நிலையில் முகமது சிராஜ் பந்து வீச்சில் ரிஷப் பந்த் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். பேட் கமின்ஸ் பத்து பந்துகளை சந்தித்து அதிரடியாக விளையாடி இரண்டு ஃபோரும் இரண்டு சிக்சர்களும் அடித்து இருபத்தி இரண்டு ரன்கள் எடுத்த நிலையில் அணியின் ஸ்கோர் எண்பத்தஞ்சாக இருக்கும் பொழுது பும்ரா பந்து வீச்சில் கே எல் ராகுல் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். அலெக்ஸ் கேரி இருபது பந்துகள் சந்தித்து இரண்டு ஃபோர் அடித்து இருபது ரன்கள் எடுத்த நிலையில் ஸ்டார்க் இரண்டு பந்துகளில் இரண்டு ரன்கள் எடுத்த நிலையில் ஸ்கோர் எண்பத்தி ஒன்பதாக இருக்கும் போது ஆட்டம் டிக்ளேர் செய்யப்பட்டது. பின்னர் இந்தியா ஐந்தாம் நாள் தனது செகண்ட் இன்னிங்ஸில் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரன்கள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக எடுத்தால் இந்தியா வெற்றி பெற செகண்ட் இன்னிங்ஸை தொடங்கியது. jaiswal ஆறு பந்துகளில் நாலு ரன்களும் கே எல் ராகுல் ஏழு பந்துகளிலும் நாலு ரன்கள் எடுத்த நிலையில் மழையின் காரணமாக ஆட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்னர் பார்டர் கவாஸ்கர் ட்ரோபி மூணாவது டெஸ்ட் மேட்ச் டிரா என அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் அஞ்சு போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தலா ஒரு மேட்ச் வெற்றி பெற்று சமநிலையில் இருக்கிறார்கள். இந்த மூன்றாவது போட்டியில் player of the match Travis ஹெட்டுக்கு கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. மக்களே, இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோபி மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் ஹைலைட்ஸை பற்றிய உங்கள் கருத்துகள் வரவேற்கப்படுகிறது.
உங்கள் கருத்துகள் மிகவும் முக்கியமானதாகும். உங்கள் கருத்துக்கள் கீழே உள்ள கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் கிரிக்கெட் செய்திகளை தெரிந்து கொள்ள Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.